இன்னைக்கு திரைத்துறையில் உச்ச நட்சத்திரமா இருக்காங்க நடிகர்கள் அதுல ஒருத்தர் கூட இந்த கரூப் ஸ்டாம்பேருக்கு ஒருத்தர் கூட இரங்கல் தெரிவிக்க வீடியோவோ ட்வீட்டோ போடல வணக்கம் மக்களே கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு உச்ச நடிகர்கள் யாருமே குரல் கொடுக்கல ரஜினி மற்றும் கமல் இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே ஒரு பதிவு கூட போடல இதுவே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தையும் விமர்சனங்களையும் எழுப்பியிருக்கு இத பத்தி பேசிருக்க கூடிய அசீம் அவர்கள் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் போது விஜய் ரசிகர்கள் வருவாங்க விஜய்க்கு எதிராக பேசி ரசிகர்களுடைய விமர்சனத்துக்கு ஆளாகிருவோம் அப்படின்ற தான் உச்ச நட்சத்திரங்கள் யாருமே வாய்த்திருக்கல அப்படின்னு கடுமையாவே சாடி பேசிருக்காரு திரைத்துறையில உச்ச நட்சத்திரமா இருக்காங்க நடிகர்கள் அதுல ஒருத்தர் கூட இந்த கரூப் ஸ்டாம்பேருக்கு ஒருத்தர் கூட இரங்கல் தெரிவிக்க வீடியோவோ ட்வீட்டோ போடலங்க எக்ஸப்ட் ரஜினி சார் அண்ட் கமல் சார் நானும் யோசிச்சு பார்த்தேன் என்ன இது அப்படின்னா அப்பதான் புரிஞ்சு நாளைக்கு அவங்களோட திரைப்படங்கள் வெளியாகும் போது அவங்க ரசிகர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் மட்டும் இல்லாம

ஒருத்தர் வீடியோ வெளியிட்டீங்களா சுட்டு செய்தி போட்டீங்களா இல்ல ஏன் தெரியுமா உங்களுக்கே தெரியும் இதோட தப்பு விஜய் சேர்த்து தான் நடந்திருக்கு எங்க நம்ம விஜய்க்கு எதிராக ட்வீட் போட்டாலோ இல்ல வீடியோ கொடுத்தாலும் நாளைக்கு நம்ம திரைப்படங்கள் வெளியாகும் போது விஜயோட ரசிகர்கள் நம்ம படத்தை புறக்கணிச்சுட்டா நம்ம படத்தை பார்க்காம போயிட்டா பயம் பிரதர்ஸ் நீங்க எல்லாம் இப்ப திரையில மட்டும்தான் ஹீரோவா தரையில யாருமே ஹீரோ இல்லையா எங்க நானே இப்ப படம் நடிச்சுட்டு இருக்கேன் நாளைக்கு என்னோட படமும் வரும் நீ என்ன பண்ணுவீங்க மேக்ஸிமம் என் படத்தை பார்க்க மாட்டேன் இல்லன்னா இந்த வீடியோ கீழே நீங்க வந்து பச்சை பச்சையா கமெண்ட் போடுவீங்க இதுக்கு லாஞ்சு ஆளுகள் இல்ல பதுங்குற ஆளுகள் இல்லைங்க தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன் ஏதாவது ஒரு நடிகர் ஒரு இன்ஸ்டாலையோ இல்ல ட்விட்டர்லயோ ஒரு போஸ்ட் போட்டா போதும் கழுவி கழுவி ஊத்துறது இல்ல உங்களுக்கு இதை விட்டா என்னங்க தெரியும் கொஞ்சமாவது கள அரசியல் என்னன்னு பாருங்க இந்த ஆட்சியை பத்தி திட்டம் முன்னாடி இந்த ஆட்சி மக்களுக்கு எந்த அளவு நின்றுச்சிருந்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நானே ஏதோ பேசுறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்க உங்களை பத்தி பேசுறதா கொரோனா டைம்லலாம் நீங்க கோமால இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் விஜய் சார் நிறைய பேசலாம் உங்களை பத்தி எல்லாம் இந்த வீடியோ ரொம்ப மன உளைச்சல்ல போடுறேன் நான் திருப்பியும் சொல்றேன் இந்த கருத்துக்கு எனக்கு என்ன வேணாலும் திட்டலாம் கொள்ளலாம் அவங்களுக்கு நான் சொல்ற வர விஷயம் எனக்கு தெரியுமா போற்றுவார் போற்றற்றும் புழுதி வாரி தூற்றுவார் தூற்றற்றும் நான் ஏற்றுதொரு கருத்தை எனதுள்ள சொன்னால் வந்தேனும் நில்லேன் அஞ்சேன் நன்றி